Vishal நடிப்பில் விரைவில் Annamalai பற்றிய Biopic படம். பிரபலங்களின் வாழ்க்கை வரலாற்றை வைத்து இப்போது Biopic என்ற பெயரில் படங்கள் எடுக்கப்படுகின்றன. ஏற்கனவே கிரிக்கெட் நட்சத்திரங்களான தோனி, சச்சின் போன்றவர்களின் Biopic வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் தற்போது இளையராஜாவின் Biopic படத்தில் நடிகர் தனுஷ் நடித்து வருகிறார். அரசியல் பிரமுகர்களை பொறுத்தவரை ஏற்கனவே தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வாழ்க்கை வரலாறு பற்றி Biopic படம் எடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இப்போது அந்த வரிசையில் தமிழக பாஜக தலைவரான Annamalaiயின் வாழ்க்கை வரலாறு பற்றியும் ஒரு Biopic படம் எடுக்கப்படும் திட்டம் உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Annamalai கோவையில் தனது கல்லூரி படிப்பை முடித்த பிறகு மத்திய அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் நடத்தும் இந்திய குடியியல் பணிகள் தேர்வில் 2011ஆம் ஆண்டில் தேர்ச்சி பெற்று கர்நாடகாவின் காவல்துறை பணியாளராக பணியாற்றினார். அதன் பிறகு 2018ஆம் ஆண்டு சிக்கமகளூரு மாவட்டத்திற்கு தலைமை காவல் கண்காணிப்பாளராக மாற்றப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பெங்களூரு தெற்கு காவல் துணை ஆணையராகவும் பதவி உயர்வு பெற்று சிறப்பாக பணியினை தொடர்ந்து வந்தார். அப்போது பல பலாத்கார வழக்குகள், போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் கலவரங்களை ஒடுக்கும் பணிகளை ஆற்றி நேர்மையான வீரம் மற்றும் தைரியமிக்க காவல்துறை அதிகாரி என்றும் கண்டிப்பான காவல்துறை அதிகாரி என்றும் பெயரெடுத்தார். இதற்காக அவருக்கு மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அரசியலில் இறங்கி பொதுமக்களுக்கான சேவை செய்யும் எண்ணம் இவருக்கு வேரூன்றியது. குறிப்பாக தேசிய கட்சியான பாஜகவை விரும்பினார். அதே சமயம் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பின் மீதும் தீவிர ஆர்வலராக இருந்தார். இந்நிலையில் சென்ற 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி காவல்துறை பணியினை விட்டு விலகினார். பதவியை ராஜினாமா செய்தவர் தனது விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் தீவிரமாக களம் இறங்கினார். அப்போது இவரின் அரசியல் அபிலாஷைகள் மற்றும் நேர்மையான நடத்தை, தெறிப்பான பேச்சு ஆகிய சிறப்பம்சங்களை கேள்விப்பட்ட கன்னட மற்றும் தமிழக பாஜக பிரமுகர்கள் இவரை டெல்லியில் உள்ள மேல்மட்ட தலைவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தனர். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மூத்த அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசிய பிறகு பாஜகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். இதன் பிறகு 2021ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் நின்று குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதன் பிறகு எல் முருகன் மத்திய அமைச்சரான பிறகு Annamalai தமிழகத்தின் பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். மேலும் சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கோவை மாவட்டத்தில் பாஜக சார்பாக போட்டியிட்டார். இந்நிலையில் அவருடைய வாழ்க்கையை Biopic படம் எடுத்து வெளியிடப் போவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த Biopic படத்தை ஒரு பிரபல நிறுவனம் இயக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பயோபிக்கில் Annamalai கதாபாத்திரத்தில் பிரபல தமிழ் திரை நடிகரான Vishal நடிக்கப் போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் Annamalaiயின் Biopic குறித்து படம் எடுக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியிருப்பது அரசியல் மட்டத்திலும் சினிமா வட்டாரத்திலும் கவனத்தை பெற்றுள்ளதாகவும், ஆனால் இதுகுறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகவில்லை என்றும் கூறப்படுகிறது.